ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம். வில்வத்தின் மகிமை.
வில்வத்தோட பெருமைகளைப் பற்றி சிவபுராணம் விரிவாக சொல்லி உள்ளது. வில்வ மரத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். ஒரு வில்வ மலரானது ஒரு லட்சம் தங்க புஷ்பங்களுக்கு இணையானது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியென்றால் அதோட சிறப்பு உங்களுக்கு புரியுமே. அதைத் தவிர ஒரு வில்வ மரத்தை வீட்டுல வளர்த்தால் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும், ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனும், கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும், உலகில் உள்ள அத்தனை சிவாலயங்களை தரிசித்த பலனும் கிடைக்கும். அதைத் தவிர வில்வத்துக்கு மட்டுமே உள்ள தனிச்சிறப்பு அதற்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. அதை பறித்து எத்தனை நாட்களானாலும் உலர்ந்து போனாலும் கூட பூஜைக்கு பயன்படுத்தலாம். மற்ற மலர்களையோ இலைகளையோ அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. இது வில்வத்துக்கு மட்டுமே உள்ள தனிச்சிறப்பு.